வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தினம் ஒரு திருப்புகழ். தனன தன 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 தனன தன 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 தனன தன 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 தான. முருகு செறிகுழல் அவிழ்தர முகமதி முடிய வெயர்வர முது திரைய முதன மொழிகள் பதறிட வளைகல கலவென அணை போக. முலையின் மிசையிடு வடிமுடியறையிடை முறியுமென இரு பரிபுற மலரிட முகுள அலரிள நிலவிள இளவிதழ் பருகா நின்று உருகியுள முடலுட கொடு செருகிட உயிருமெனதுயிரென மிக உறவுசை துதவு மடமகளிர்களோடு மமளியில் அனுராக. உததியதனிடை விழுகினும் மெழுகினும் உழலுகினும் உனதடியிணை எனதுயிர் உதவியென உனை நினைவது மொழிவது மறவேனே. எருவையொடு கொடி கருடனும் வெளிசிறி திடமும் இலையென உலவிட அலகையின் இனமு நினமுன எழுகுரல் கழுமியல் இசை பாட. இகலி முதுகளம் இனமிசையொடு தனி இரண பயிரவி பதயுக மிகுநட மிடவு மிக வெதிரெதிரெதிருதனு விரகாலும். வரிசையதனுடன் வளைதர ஒருபது மகுடம் இருபது புயமுடன் மடிபட வலியனொரு கணை விடுகர முதலறி நெடுமாயன். மருக குருபர சரவணம் அதில் வரு மகிப சுரபதி பதிபெற உணர்கள் மடிய இயல் கொழு மயில் மிசை வரவல பெருமாளே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.